இதேவேளை கிளிநொச்சி மலையாளபுரத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜி எல் பீரிஸ் கலந்து கொண்டிருந்தார்.
ස්ථාවර ස්ථාවර රජයක් තිබෙන්න ඕනේ.
ஸ்திரமான அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அந்த அரசாங்கம் மக்களின் ஆணையுடன் ஆட்சி அமைக்க வேண்டும். அதே போன்று அந்த அரசாங்கத்திடம் தெளிவான திட்டங்களும் இருக்க வேண்டும். இவை அனைத்துக்கும் மேலதிகமாக எமது நாட்டில் வியாபித்துள்ள ஊழல் மோசடி முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும். ஊழல் மோசடி அவ்வாறே இருக்குமாயின் முதலீட்டாளர்கள் எமது நாட்டுக்கு வருகை தரமாட்டார்கள். அதே போன்று நீங்கள் அனைவரும் நான்கரை வருடங்கள் மாகாண சபை தேர்தலில் வாக்களிக்கவில்லை. சஜித் பிரேமதாச தனது அரசாங்கத்தின் கீழ் ஆறு மாதங்களில் மாகாண சபை தேர்தலையும் நடத்துவதாக உறுதியளித்துள்ளார். எனவே மக்கள் சார்பு அரசாங்கம் ஒன்றை உருவாக்குவதற்காக செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
තුමාගේ නායකත්වය යටතේ සැප්තැම්බර් විසිඑක් වෙනිදා පත් කර ගැනීමට ඔබ සියලු දෙනාගේම නොමසුරු සහයෝගය අපේක්ෂා කරමින්.
தமிழ் மக்களுக்கு இந்த ஆட்சி மாற்றத்தினாலே எந்த ஒரு பொருளாதார சுபீட்சமும் கிடைத்துவிடப் போவதில்லை. அதை நாங்கள் ஒவ்வொருவரும் ஆணித்தரமாக எங்களுக்குள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. அவர்கள் இனவாத அடிப்படையிலே தமிழ் மக்களுக்கு தீர்வு தான் தரவில்லை என்று சொன்னால் பொருளாதார முன்னேற்றம் என தந்தார்கள். பலாலியிலிருந்து சென்னைக்கு போவதற்கு கூட விமானங்களை அனுமதிப்பதற்கு இவர்கள் தயாராக இல்லை. அதே போன்று காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கும் இவர்கள் தயாராக இல்லை. என்னை பொறுத்தவரையிலே உண்மையான பொருளாதார சுபீட்சம் வடக்கு கிழக்குக்கு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் உண்மையிலே எங்களுடைய கைகளிலே எமக்கான அதிகாரம் இருக்க வேண்டும்.
எமது இன்றைய நிலை நாங்கள் தொடர நடந்து இன்னும் நாடு முன்னேறி மக்களுடைய பொருளாதாரம் மேம்படுறதுனால் இந்த ஜனாதிபதி தான் மீண்டும் வர வேண்டும் என்பதில் அவங்க உறுதியாக இருக்கின்றாங்க. அந்த அடிப்படையில் சில இடத்துல போய் நாங்கள் வாக்கு கோர முதலே நாங்கள் ஜனாதிபதிக்கு எங்களோட போஸ்டல் வாக்களை போட்டு விட்டோம். மன்னார் மாவட்டம் சார் வன்னி தேர்தல் மாவட்டத்திலே அதிக கூடுதலான வாக்களை பெறுவார். அதே போல தேசிய ரீதியிலையும் அதிக கூடிய வாக்களை பெற்று மீண்டும் மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்வார் என்பது.
இன்னைக்கு சஜித்தை தீர்மானிக்கிறதுனா மக்கள் தான் தீர்மானிக்கணும். இன்னைக்கு மலையகத்துல பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்த இந்த சூழ்நிலையில நம்ம ஒரு நல்ல ஆட்சியை தேர்ந்தெடுக்காவிட்டா நம்ம எதிர்காலத்துல மிச்சம் கஷ்டப்படுவோம். இப்ப அவருக்கு போட்டி வந்து ரணில் விக்ரமசிங்கே இல்ல, அவர் ஜோக் அடிச்சுக்கிட்டு போறாரு, ஒவ்வொரு மேடையிலையும் ஜோக் அடிச்சுக்கிட்டு போறாரு. நகைச்சுவை மன்னன் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தான் சொல்லலாம். ஆனா நம்மளுக்கு இன்னைக்கு இன்னைக்கு எதிரும் புதிருமா வாரது வந்து ஜேவிபி. அவங்களும் இன்னைக்கு யாழ்ப்பாணத்துல என்ன போய் சொல்றாங்க, யாழ்ப்பாணத்துல போய் சொல்றாங்க தென்பகுதியில் இருக்கின்ற மக்கள் எனக்கு ஆதரவா இருக்காங்க அப்படின்னா யார்? தென் தென்பகுதி மக்களுங்கிறது சிங்கள மக்கள். நீங்க ஓட்டு போடலைன்னா உங்களுக்கு பிரச்சனை வரலாம் அப்படின்னு அவர் அங்க போய் மிரட்டுறாரு. ஆகவே மிரட்டி இந்த ஓட்டை வாங்குறதுக்கான நடவடிக்கை எடுக்கிற அதே நேரத்துல நாம தெரிஞ்சுக்கிறணும், நம்ம வாக்கு பெருமதியான வாக்கு. இன்னைக்கு மலையக மக்களுடைய வாக்குங்கிறது பெருமதியான வாக்கு.
பெருந்தோட்ட தொழிலாளர்களினது சம்பள உயர்வானது கடந்த மூன்று வருடங்களாக இழுப்பறி நிலையிலே இருந்தது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களே முன்வந்து ஆயிரத்தி எழுநூறாவது நாட்சம்பளம் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்ற முன்மொழிவை செய்தார். அந்த முயற்சிகளின் விளைவாக இன்று ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது அடிப்படை சம்பளமாக கிடைக்க பெற்றிருக்கின்றது. நாங்கள் தொடர்ந்தும் மக்களை முன்கொண்டு செல்வதற்கு மேலதிக முன்னூற்றி ஐம்பதை பெறுகின்ற அந்த வழிவகையை மேற்கொள்ள வேண்டும். அந்த வழிவகையை யாரோடு செய்யலாம் என்று நாங்கள் பார்த்தால் நடைமுறையிலே சாத்தியமான ரணில் விக்ரமசிங்க அவர்களுடனேயே அந்த அதிகரிப்பை எங்களால் செய்து கொள்ள முடியும்.
கடந்த ஒன்றரை இரண்டு வருஷங்களுக்கு முதல் நாடு பொருளாதார ரீதியான வீழ்ச்சியை நோக்கி போய்கொண்டிருந்தது. அப்ப அதை தடுத்து நிறுத்தி இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. நீங்கள் எதிர்கொள்ளுகின்ற காணி பிரச்சனைகள், பல பிரச்சனைகளை நாங்கள் விரைவில் தீர்த்து தருவோம் என்ற நம்பிக்கையை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் வெளிப்படுத்தி, வர இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலில் அம்மான் ரணில் விக்ரமசிங்கா அவர்களுடைய சின்னத்திற்கு வாக்களித்து அவரை வெற்றி பெற வைக்க வைக்குமாறும் அந்த வெற்றியில் பங்கெடுக்குமாறும் உங்களை கேட்டுக்கொண்டு.